என்னதே வீட்டுக்குள்ளே என்னதே செய்வாள? ஒத்த உசுருக்கு கஞ்சி ஆச்சுறதுக்கு புருஷனும் அவன் போய் வேலைக்கு போயிட்டியா, வாரத்துக்கு ஒரு தடவை வர. மாமியாலும் விரட்டி விட்டா, நீ ஒருத்தி இருக்கா. ஏ முத்து, ஏ.
என்னக்கா என்னக்கா கூப்பிட்டுக்கிட்டே இருக்க ஓயாம?
என்னதே வீட்டுக்குள்ள என்னதே அந்த செல்போன்ல இருக்கு? வந்து சத்த உட்காரு, பேசிக்கிட்டு இருந்தேன் பெண்ண.
இந்த வீட்டுக்காரர் சாப்பிட வரேன்னு சொன்னாரு, அது
இன்னைக்கு வார, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அவன் வருவாப்புல.
இந்த ஏங்க சாப்பிட வர்றீங்களா? எப்ப வர்றீங்க?
அவர்கிட்ட பேசிக்கிருக்கியா?
ம். சரி, நான் வந்துடுறேன், வந்துடுறேன், இருங்க.
வா சத்த உட்காரு.
வாரே வாரே வாரே.
வெறும் புருஷனுக்கு அப்படியே
வீட்டுக்குள்ள வேலை கிடக்கு, என்னக்கா நீ ஓயாம
புருஷனுக்கு விதவிதமா அப்படியே சமைச்சு போறது மாதிரி தான் பேசிடுவா. அப்படியே என்னங்க வாரீங்களா, எப்ப போவியா? நம்ம வாட்டி செல்ல நோண்டிக்கிட்டு வீட்டுல குழு தூங்குவோம், 8 மணி வரைக்கும் தூங்குவோம், உட்காரு. பாவம் இருக்க.
நம்ம செய்யற வேலையை சோறாக்கி போடுறது.
எங்க என்னைக்கு ஒரு நாள்ல சோறாக? ஹோட்டல்லவே வாங்கி நாலு இட்லி நாலு இட்லி வாங்கி திங்கிற, கடை வீதி வெளியே வாங்கி தின்னுட்டு உட்காந்துருக்க. உட்காரு சத்த.
நீ வேலையை பூரா எடுத்து போடுவோம்டா உட்காந்து.
ஏம்மா தானம்மா, வா, என்ன அதே பண்ற, வா. இல்ல என்ன? என்ன?
போட்டது போட்டபடி கிடக்குக்கா. செல்ல வேற வீட்டுல வச்சுட்டு வந்துட்டு எடுத்துட்டு வரேன். என் புருஷன் போன் போட போறாப்புல வேற.
செல்லவே நோண்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள இருந்தா உடம்பு தாண்டி வரு. சத்த ஓடி ஆடி வேலை செஞ்சா தானே கை அது சுகமா இருக்கு. அப்புறம் கை வலிக்குது, கால் வலிக்குது, நீர் கோர்த்து குறிச்சு உடம்பு வந்துருச்சுன்னு நடக்கிறது. செத்த ஏதாவது வேலையை செஞ்சா தாண்டி. செல்லுலயே அதை உட்காருங்க. என்கிட்ட செத்த உட்காந்து பெரிய ஆயிரு என்ன நீ? சும்மா வீட்டுக்குள்ளேயே செல்ல நோண்டி உட்காந்து கண்ணும் போயிரும், காதும் போயிரும். வேலை இல்லைன்னா ஏதாவது வேலைக்கு போக வேண்டியதானே?
வேலைக்கு போறது நம்மளுக்கு பிடிக்காதுல்ல.
எனக்கு அப்படித்தான் புண்ணா வலிக்குது.
வேர்க்கும்.
வேர்க்கு கச கச கச.
குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்க்கணும்.
வேலைக்கெல்லாம் போகவே ஒப்புது இல்லடி. நம்ம வாட்டுக்கு இப்படி தான் வாடகை வீட்டை எங்க வீட்டு வாங்க வேண்டியது, இங்கிட்டு வாங்க வேண்டியது, அங்கிட்டு கொடுக்க வேண்டியது. அப்புறம் என்ன பண்றது? ஆமா, இன்னைக்கு லோன்காரன் வருவானே.
ஆமா, அது வேற வருவியா. என்ன செய்ய போறேன்னு தெரியல. என் புருஷனுக்கு தெரியாம வேற லோன் எடுத்து வச்சிருக்கேன்.
நீயும் தெரியாம தான் வாங்கினியா?
ஆமா.
நானும் தெரியாம தாண்டி வாங்கியிருக்கேன்.
எடுத்து எங்க அண்ணங்காரன்ட்ட கொடுத்தேன். அவன் என்னன்னா வாங்கி புட்டு தர மாட்டேன்றியா? என்ன
ஏ ஆத்து, நான் வாங்கி அந்த தோடு போன வருஷம் மாசி அடகு வச்சது. புருஷனுக்கு தெரியாம தான் அடகு வச்சேன். அதே மாதிரி போட்டு வச்சு அதே கேன போய் பார்க்கல, என்ன தோடு தெரியாத அப்படிலாம் உத்து பார்க்க மாட்டேன். ஆமா பாவம். அதை கொண்டு போய் வட்டியத்தான் கட்டி கிடக்குண்டி. வட்டி இங்கிட்டு வாங்க அங்கிட்டு கட்ட. இன்னைக்கு ஒரு லோனுக்கார வர முடியா, அவனையும் காணோம்.
நானும் அதுலதான் எடுத்து வச்சிருக்கேன். என்ன செய்ய போறேன்னு
நீயும் கட்டல, காசு ரெடி பண்ணிட்டியா?
ரெடி பண்ணல. அந்த அவன் இவன் இருக்கியால, அவன் அருண் இருக்கியால, அவன்கிட்டயும் போய் கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏ, அவன் மாலை போட்டிருக்கானடி கோயிலுக்கு.
மாலை போடுறதுக்கு காசு வச்சிருப்பியா? அவன் எப்படி கோயிலுக்கு போறதுக்கு? அப்படியே அவன்கிட்ட போய் வாங்கிருவோம்.
வாங்கி இங்கிட்டு கட்டிக்கிறோம் இல்லையா? கோயிலுக்கு போகும்போது அப்ப என்னத்தை போட்டு கொடுக்குறது?
அதுக்குள்ள கொடுத்துருவோம். அப்படி சொல்லி வாங்கிருவோம்.
என்னைக்கு நம்ம கொடுத்தோம், வாங்கின கடனை கொடுத்தோம்?
அது அப்ப அது உண்மைதான். அப்புறம் அது அப்படி சொல்லி வாங்கிக்கிறது.
கூப்பிடு கூப்பிடு, சத்தம் போடு.
இது என்ன நீ என்ன பார்த்தாலும் வளர்த்து கொடுத்துடுற?
இந்தா போறேன். இந்தா போறேன்.
கடிச்சு வச்சுக்கிட்டே அந்த லோன்காரன் வந்து கடிச்சு வைக்க சொல்லு.
இருக்கட்டும் பாவம், இதாண்டி பாவம்.
அப்பத்தே அவன் லோன்காரங்க.
அதுக்குள்ள வெண்ணெய் ஆயத்த வைக்கணும். அப்பதான் இங்கிட்டு வரமாட்டேன். இதெல்லாம் கடிச்சா ஒண்ணும் செய்யாது. கூப்பிடுறியா அவனை?
அந்த வர்றியா வர்றியா.
வாரான சாமின்ட்டு கூப்பிடு.
அப்படியா?
முருகனுக்கு மாலை போட்டிருக்கியா, சாமின்ட்டு கூப்பிடு. அருண் சாமியே.
சாமி சரணா.
சாமி சரணம் ஐயப்பனை தாண்டி கூப்பிடுவாங்க. நீ முருகனுக்கு போட்டிருக்காரு.
அப்படியா? சரி. வர வரா வாங்க.
வாங்க அர வர வாங்க.
வாங்க அர வர, உட்காருங்க அர வர.
உட்காரு தக்கா கிட்ட என்ன? ஐயப்பன் வந்து பொம்பளை கிட்ட உட்காரக்கூடாது, பொம்பளை கிட்ட பேசக்கூடாதுன்றாங்க.
முருகன் இருக்கணும்.
மறைச்சு நின்னுக்க. இங்கிட்டு வந்து நில்லு.
வேலைக்கு வேலை இருக்கு நிறையா.
என்ன இன்னைக்குமா வேலை? இன்னைக்கு என்ன வேலை தான்?
5 நிமிஷம் உட்காந்துட்டு போறேன்.
கோயிலுக்கு போகணும்.
உட்காரு.
அதுக்கு போய் சாமான் இதெல்லாம் வாங்க.
என்னைக்கு கோயிலுக்கு போற?
சாயங்காலம் கோயிலுக்கு கிளம்பணும்.
இன்னைக்கு சாயங்காலம் போறீங்களா?
ஆமா சாமி.
அப்ப சுக்கா காசெல்லாம் ரெடி பண்ணிட்டே காசு ஊர் கோயிலுக்கு போக.
இப்ப சாமான் வாங்க கிளம்பி.
சரி உட்காரு சாமி, கால் வலிக்குது, நீ நிக்க உட்காரு சாமி கொஞ்ச நேரம்.
உட்காரு,
தள்ளி
டீ ஓட்டு வரட்டுமா?
நல்ல தங்கமான வயமா.
டீ ஓட்டு வரட்டுமா சாமி? சாமி நாங்க எங்க வீட்டுல நாங்களா சுத்தமா தான் இருக்கு, கறி இதெல்லாம் போட
தங்கமான வய.
விரதம், விரதம்.
தங்கமான வய அதெல்லாம் உண்மையிலேயே தங்க கோணம் உண்மையிலே.
சரி கடையில ஜூஸ் வாங்கிட்டு வரேன் சாமி.
வேணாம் சாமி, இருக்கட்டும், சாயங்காலம் போய் விரதம்.
நாங்களும் சுத்த பத்தமா தேர்வு பண்ணிக்கலாம் வெள்ளிக்கிழமை.
விரதம் விட்டுக்கிறேன் சாமி.
விரதம் விட்டுக்கிறியா?
என்ன சாமி குசு குசு பேசுறீங்க?
ஒண்ணும் இல்ல சாமி, இந்த லோனுக்கார லோன் வந்துருச்சு, பாஸ் ஆயிடுச்சு. புக்குலயே இன்னும் ஏறாம இருக்கு. நீ இப்ப 5 மணிக்கு 6 மணிக்கு ஏறிட்டு இருக்காங்க பொல்சாயத்துக்குள்ள. அதுக்கு இந்த காசு இந்த லோனை கட்டி விட்டோம், இன்னொரு லோனு எடுத்தோன்னு அப்படியே அங்கிட்டு மாத்தி விட்டுலாம் பார்த்து நம்மள என்னைக்கு என்னடியா?
ஆமா.
இருந்தா குடுக்குறேன். பொல்சாய் வாங்கிக்க, பொல்சாய் வாங்கிக்க, அக்கௌண்ட்ல வந்தேன்னு.
கோயிலுக்கு போறதுக்கு சாமான் வாங்க வச்சிருக்கேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ வேற பொல்சாய் வாங்கிக்க. கோயில் போகும்போது வாங்கி போ. பண்ண
6 மணிக்கு போறா சாமி, உனக்கு 5 மணிக்கெல்லாம் வாங்கி கொடுத்துறேன் சாமி. 500 சேர்த்து தரேன், நல்லா சாப்பிட்டு போ கோயிலுக்கு.
சாமி போகும்போது முருகனுக்கு.
அதுக்குள்ள சாமி சாமி வாங்க போகணும், வீட்டுல வர வை வாங்க உங்களுக்கு கொடுத்துட்டு போயிட்டேனா.
வீட்டுல எல்லாம் வைக்க, நீ எத்தனை 6 7 மணி ஆயிரம் மசக்கத்தானே போறீங்க. ஏன்டா அவர் கந்தசாமியில உங்க கூட தானே வராரு?
ஆமா.
அந்த அண்ணன் ஆறு முகன் எல்லாம் உங்க கூட தானே மொத்தமா தானே போறீங்க. அப்புறம் நான் 7 மணி 8 மணி ஆயிரும். 5 மணிக்கு பணம் வந்து எடுத்து கொடுத்துரு.
ஆமா. என் நம்பருக்கு, என் நம்பர் தர, ஜிபே பண்ணி விடு சாமி, நான் அப்படியே திருப்பி உனக்கு போட்டு விட்டுறேன். அதுலயே போட்டு விட்டுரு.
இல்ல ஏடிஎம் கூட போட்டு எடுத்து கொடுத்துருவா. எனக்கு அந்த கோவில் போயில தெரியாது.
4000 ரூபாய் மட்டும் கொடுத்தா போதும் ரெண்டு பேத்துக்கு. 500 ரூபாய் சேர்த்து போட்டு தர்றேன். எங்களை எங்க வேற சொல்லி சேர்த்து கோயிலுக்கு போயிட்டு வா சாமி.
என்ன சாமி சாயங்காலம் தந்துருவீங்களா?
சாயங்காலம் 5 மணிக்கு கரெக்டா வாங்கி.
என்ன இப்ப நம்பிக்கை எல்லாம் பேசிக்கிருக்க நீ?
சாமி கோயிலுக்கு போறதுக்கு, சாயங்காலம் கோயிலுக்கு போறதுக்கே வச்சிருக்கேன். இதை கொடுத்துட்டா சாயங்காலம் எப்படி கோயிலுக்கு போறதுன்னு யோசிக்கிறேன்.
வாங்கி போட்டல நான் மாலை ஓட்டுக்கிட்டு உங்களோட பொய்யா வாச போறேன். முருகன் சொல்றது மாதிரி சொல்றேன். குடு பொருசா 5 மணிக்கு டாண்டு வாங்கிக்க.
அந்த முருகனே வந்து எங்களுக்கு காசு தர்ற மாதிரிக்கு இருக்கு சாமி, குடு சாமி.
போ எடுத்துக்க போ.
சரி எடுத்து
போ எடுத்துக்க. 5 மணிக்கு வாங்கிக்க.
சரி சாமி.
5 மணி கரெக்டா வாங்கிக்க போ.
ஏக்கா இன்னைக்கு எப்படியோ கிடைச்சிருச்சுக்கா.
போறேன். ஆமா, என்ன ஏறு மாடி என்ன சும்மா ஏறி இருக்கு அக்கௌண்ட்ல?
எங்க ஏறுறது?
அப்புறம் என்னத்த சொல்றது?
நம்ம அப்படித்தே வாங்கணும், வேற வழி என்ன செய்ய, அப்படித்தே மாத்தணும்.
புது சுடிதாரா?
ஆமா.
எங்க வேலைக்கும் போக மாட்டேன், வெட்டிக்கும் போக மாட்டேன், டிசைன் டிசைனா ட்ரெஸ் போட்டு லோனை வாங்கி சுடிதார் வாங்கிக்கிறதா?
இந்த இப்படி வாங்கிக்கிறதே, லோனை வாங்கி வாங்கிக்கிறதே.
என் புத்தி அப்படியே இருக்குடி உனக்கு.
வேற வழி.
நீ தான் எனக்கு சரியான ஜோடி, நீ தான் என் ஃப்ரெண்டு.
எடுத்து தர மாட்டாங்க.
அத சொல்லு.
நம்ம பாட்டுக்கு லோனை வாங்க வேண்டியது, இப்படி சுடிதாரு, இந்த கொலுசு, இந்த கம்மல், இந்த வாட்ச் எல்லாம் எடுத்து போட்டுக்கிற வேண்டியது. அப்புறம் இந்த எவ்வளவு இப்படி வந்தேன்னா அவன்கிட்ட வாங்கி நம்ம கெட்டிக்கிற வேண்டியது.
அம்பிடுத்த எடுத்துக்கு வார, எடுத்துக்கு வார.
கேன பையன் கேட்டதுமே கொடுத்துட்டியா பாரு.
சாமியே முருகா எடுத்துக்கிட்டியா? செல்லுல இருந்தா கூட ஏத்தி விடு.
வீட்டுல போட்டு வந்துருக்கேன்.
கூகுள் பே என்ன பண்ணி என்ன பண்ணிடு?
ஜிபே.
ஜிபே கூட பண்ணி விடு. அதாவது இப்ப எல்லாம் காசு ஆறு வச்சிருக்கா. செருப்பு தைக்கிறவே.
நீ காலையில அந்த ராணிய கச்சோம் நினக்கா ஏப்பே அந்த குப்பையில போட்டு விடுறியா அப்படின்னு ஒரு போன்ல உட்காந்துக்கிட்டு ஜிபே.
தெரியலடி பாவம், தெரியாம.
அது மாதிரி நீ குப்பைன்னு கூட சொல்லு. வர்றியா வர்றியா வர்றியா.
ஆங்க.
இன்னைக்கு எப்படியாவது கொடுத்துடணும் பாவம்.
கொடுக்க முடியும், தங்கமான வயது. கோயிலுக்கு போறவங்க வந்து இது பண்ணக்கூடாது பாவம், சாமி கோவிச்சுக்கிறேன்.
நம்ம வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. வாயா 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 வாயா.
என்ன சாமி?
உட்காரு, என்ன கொண்டு வந்துட்டியா?
உட்காரியா சாமி.
கொண்டு வந்திருக்கேன் சாமி. சாயங்காலம் கோயிலுக்கு போற காசு உங்களை நம்பி தான் கொடுக்குறேன்.
கொண்டா. என் புருஷன் உங்க ஆத்தா வாத்தா சண்டை பிடிப்பா.
சரி சாமி. ஆமா சாமி.
5 மணிக்கு டேண்ட் வாங்கிக்க.
சாயங்காலம் கோயிலுக்கு போறதுக்குள்ள கொண்டு வந்து தாங்க.
சரி போ போ, கொடுத்துட்டு போ.
நீ 5 மணிக்கு வந்து வாங்கிட்டு போ. எங்கிட்டு நீ 5 மணிக்கு முன்னாடியே கூட வா, 4:55 கூட வா.
ஆமா, சும்மா இருக்க மாட்டாப்ல. 500 எச்சா வரதா நீ வா இருக்க மாட்டாப்ல.
சுத்தத்துக்கே தரமாட்டேன் அப்படி சொன்னா தானே அவன் தந்திருக்கேன். 500 எக்ஸ்ட்ரா போய் தானே தர்றியா?
சரி சரி, லோனுக்கார வந்துட்டானான்னு பாரு. போன கூட போடு.
போனத்தை வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன்
போய் எடுத்துக்கா போ, போ எடுத்துக்கா போ.
என் மகனை விட்டு எடுத்து வர சொல்றேன். ஏலே ஐயோ, அவன் வேற ஸ்கூலுக்கு வேற போயிருப்பியானே மறந்துட்டேன் பாரு.
போ எடுத்துக்கா போ.
இந்த காசு பிரச்சனையிலேயே பூரா மறந்து போயிடுறேன்.
இந்த கட்டுரை வருவியா லோனுக்கார? இந்த 4000 இருக்கட்டு, நம்மளுக்கு கை செலவுக்கு இல்லாட்டி குழம்புக்கும் இல்லை ஒண்ணும் இல்லை. ஞாயிற்றுக்கிழமை சின்னது முட்டை கேக்குது, கறி கேக்குது, என்ன பண்ணுவ? அவங்க கூட ஓடிக்கிட்டு இருக்க முடியும். இந்த லோனுக்கார கட்டுரை வருவியா? கட்டுரை வந்தானாக்க இந்த வாரம் இல்லைன்னு சொல்லி பார்ப்போம், முடிஞ்சாலும் சொல்லி பார்ப்பேன்.
பார்ப்போம்.
என்ன அசைய மாட்டேன் அந்த லோனுக்கார ஒருத்தன்.
பெட்ரோல் செலவு கூட காசு கொடுத்து அனுப்பிச்சு விட்டுருவோம். போடா 200 பெட்ரோல் போட்டு போ.
நான் பேசுவேன், நீ சமாளிச்சு பேசணும். நீ உன் பாட்டுக்கு கட்டுக்கா கட்டுக்காண்டது.
சரி.
இந்த 4000 கொடுத்த சொல்ல ஆளுக்கு 2000 வச்சுக்கிருவா.
சரி.
ஆமா.
ஆச்சு. இந்த தானா மாட்ட காசு வாங்கி கொடு. இந்த சாக்கெட் தைக்க போட்டிருக்கேன், 2 சாக்கெட்டு 1000 ரூபாய்.
புதுசு எடுத்தியாக்கு?
புதுசு எடுத்தேன் சேலை 3000 ரூபாய்க்கு எடுத்தேன்.
அப்படியா? எங்கேயும் போனா வந்து நம்மளும் கௌரவமா இருக்குமா, நம்மளாம் மதிப்பா போகணும்ல.
அதனாலதான் இப்படி எடுத்து வச்சிருக்கேன்.
இந்தா தனம்மா வருது. தனம்மா தனம்மா.
எப்படியாவது அதுட்ட ஒரு 2000 ரூபாய் வாங்கி கொடு, சாக்கெட்டை வாங்கிக்கிறேன் போய்.
உட்காருக்கிட்ட வந்து சூளை போட்டு உட்காரு, எடுத்துக்காரு சூளை.
எப்படி உட்காரு?
இப்படி உட்காந்துக்கிற என்ன வீட்டுக்குள்ளே என்னதே பண்ணுவ?
சோறு ஆக்க வேண்டாமா?
சோறு என்ன பொழுதுக்கு ஒரு ஆள் அவரு, மக்கள் எல்லாம் இப்ப தனித்தனியா போயிருச்சு.
அவர் இப்ப வந்துருவாரு வேலை விட்டு.
வந்தோடனே கொஞ்சம் இப்ப நைட்டு தானே சாப்பிட சத்த எங்களோட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன் நீ.
வந்த உடனே அவருக்கு வீட்டுல இருக்கணும். நம்ம இல்லைன்னா ரெண்டு லவ லவன்
அப்ப நாங்களும் காட்டுலயே உட்காந்துருக்கோம்.
நீ என்ன செய்ய, அப்படியே பழகி போச்சு.
சங்கிலி திருப்பிட்டியா?
திருப்பணும், இப்பதான் திருப்பணும்.
திருப்பிட்டியா? எத்தனை பவுன்? 3 பவுனா 2 பவுனா?
என்னத்தையும் அப்புறம் அன்னைக்கு ஏத்தது. ஒரு 3 பவுன்ல எடுத்தோம்.
பவுன் எடுத்து வச்சுக்கிட்டு ஏழைக்கு தகுந்த எல்லோரு 2.5 3 பவுன் இன்னைக்கு கொஞ்சம் 2 லட்சம் பத்துக்கு இருக்கு. ஆனா எப்பயுமே தங்கமானது பாவம் அந்த ஆத்தா கோளாறுன்னு சொல்லும், நம்ம தான் கேட்கறது இல்ல எப்பயுமே. நாளைக்கெல்லாம் ஒரு செய் முறைச்ச, பெரிய செய் முறைச்ச, செய் முறைச்ச என்ன பண்றது, பெரிய கன்றாவி நீ எல்லாம் பெத்ததா.
ஆமா.
வேற ஏன் செல்வமணிய இப்பதான் எனக்கே ஒரு சீட்டை போட்டு திருப்பி இருக்கு. நீ அதுக்கு நீ இப்படி கண்ணை வச்சுக்கிட்டு
கண்ணை வைக்கிற பாவம் போடு, நல்லாத்தே இருக்கணும்.
நல்லா இருக்கணும்னு சொல்லுதேம்மா.
நல்லா இருக்கணும். ஆமா.
ஆனா அம்மா அதுல ஒரு நல்ல குணம், 6 போய் கேட்டாலும் சரி இந்தா போ அப்படின்னு கொடுத்துரும். ஆமா.
கொடுக்குமா?
அதெல்லாம் கொடுத்துரும்.
கவர் நாளைக்கு ஒரு 7000 செய்முறைச்ச வருதுமா. என்ன ரெண்டே நாளைக்கு லோன் வாங்கி அப்படியே உனக்கு திருப்பி கொடுத்துட்றேன். அவருக்கு தெரியுமாண்ணா, மாமனுக்கு தெரிஞ்சா வைவாரு. ரெண்டே நாளைக்கு மட்டும், ரெண்டே நாளைக்கு. ஆனா இளகுன மனசு சும்மா சொல்லக்கூடாது.
அதெல்லாம் கேட்டதுமே கொடுத்துரு.
கேட்டுக்கிட்டு இருக்கிற.
இந்த திருப்பாம இருந்தா எனக்கு என்ன தெரியும்? 2 நாளைக்கு மட்டும் கொடு.
இல்ல, அதுக்கு கழுத்துல போட்டதுக்குள்ள எப்படி கழட்டுறது?
வீட்டுல வச்சிருக்கேன், திருப்பி நல்ல நாள் பார்த்து போடணும்னு சொல்லி உனக்கு பொய்யா சொல்லி தரணும். நீ நம்ம நீ ஒரே தான் புருஷன்கிட்ட பொய் சொல்லாத மாதிரி நீ.
பாக்குறேன்.
ஆ?
பாக்குறேன்.
பாக்குறேன் போல் சாத்து வா குடு, அப்புறமேலுக்கு வாங்கி ரெண்டே நாள் லோன் வந்துரும்.
ஆமா.
இன்னைக்கு வந்தாலும் சரி.
வண்டியில ஏத்திட்டு போறேன், பேங்க் போய் வச்சுட்டு
நான் இன்னைக்கு வந்தாலும் லோனை கொடுத்து நாளைக்கு வந்தாலும் அப்புறம் தேவையில்லை.
தேவையில்லை.
லோன் வந்துட்டா சங்கிலி வேணாம். லோன் ஒரு 5 மணிக்கெல்லாம் வந்துரும் இருக்காங்க.
இப்ப எதுக்கு செல்வமணி இவ்வளவு அவசரமா கேக்குற?
கந்து விட்டு செய் முறைச்ச, செய் முறைச்ச தானே?
செய்
செய் முறைச்ச நாளைக்கு ஒரு முக்கியமான 5000 செஞ்சிருக்காங்க. 2000 போட்டு செய்ய வேணாமா? உனக்கு 3100 போதும்ல?
போதும் போதும்.
3000, 37,000.
போதும் போதும்.
ரெண்டு பேத்துக்கு வேணுமாப்பா?
இல்ல, ஒரு ஆளுக்கு தே, ஒரு ஆளுக்கு தே, எனக்கு மட்டும் தே. அவளுக்கு அவனுக்கு செய்முறை சொல்ல, அவளுக்கு செய்யல, வாங்கல இல்ல, அவளுக்கு இன்னும் சின்ன பிள்ளை காது குத்து வைக்கல இல்ல, நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கா. புது செய்முறை சொல்ல உனக்கு.
ஆமா, புதுசு. நான் செய்முறை இன்னும் வாங்கல இல்ல.
இன்னைக்கு கூட கொடு பண்ண நம்பிக்கை இல்ல. நீ வேற, நாங்க குறைஞ்ச உழப்ப வளர்க்கிற ஊருக்குள்ள.
சரி, சாயந்தரம் வீட்டுக்கு வா.
சாயந்தரம் தாரியா?
சரி.
கொடுத்துட்டு போக வேண்டியதானே. சாயந்தரம் ஒரு தடவை 50 தூரம் போக பொழுது விழுந்து போய் வாங்கி இருந்தா நல்லாவா இருக்கு?
கொடுத்துட்டு போக வேண்டியது. ரெண்டாயிரம் கூட கூப்பிட்டு கூட எடுத்துட்டு வர சொல்லு.
அதுக்காக தெருவுல வச்சு கழட்டி கொடுக்க சொல்லு.
சும்மா வீட்டுக்குள்ள போய் கலத்திக்க பண்ணா ஒத்த நாளைக்கு கொடுத்தேன். நீ பெத்ததாய் மாதிரி எல்லார்கிட்டயும் நான் கேட்க போறேன்னா எனக்கு ஆறு இருக்கா சொல்லு. லோன் கட்டல, என் புருஷன் வந்து குடிச்சுட்டா என் பாட்டுக்கு அடிக்கிறியா, பேசுறியா, வெடுக்கு வெடுக்குன்னு பேசுறியா. கொடுத்தாக்கா கொடுக்கவும் மாட்டேன், சாராயத்தை குடிச்சுப்புட்டு வந்துட்டேன்.
ஐயய்யா, என்னம்மா இந்த செல்வமணி இப்படி அழுது?
ஆமா, பாவம் அந்த அக்கா.
சரி சரி, அழுகாத தாரே. எதுக்கு இப்படி அழுதுகிட்டு இருக்கிற?
ரெண்டே நாளைக்கு தென்னாடி செல்வியே, நாளை வாங்கின ஆத்தி கிளீனா கொடுக்கணும், உனக்கு தெரியும்.
இந்த லோனுக்கார இப்ப வர்றேன்னு சொல்லிருக்கேன்.
வந்துருவாங்க.
வந்துருவியா?
ரெண்டு நாள்ல தந்துருவேல்ல?
ரெண்டே நாள் தாத்தா, ரெண்டே நாள் தான், ரெண்டே நாள் தான். என்ன கொக்கி அவந்து ரெடியா இருக்கு பாரு, கொக்கி அவந்து நல்ல வேலை இன்னைக்கு காலத்துல இல்லாட்டி நேரம் கீழே உழவு விட்டுருப்பாப்பா.
ஆமா.
கொண்டா, நான் கொக்கியில நான் போட்டுக்கிறேன், கொண்டா.
பாத்து கொண்டு போய் சூதானமா வச்சுட்டு எனக்கு 2 நாளையில கொடுக்கணும் செல்வமணி.
அதெல்லாம் தெரியும். சேமெல்லா சங்கிலி வச்சிருக்கேன்.
பெரிய செயினை கொடுத்துட்டு
2 நாள் கழிச்சு போ.
நான் போய் பார்த்துட்டு
கொண்டு வந்து தாரேன் திருப்பி.
உட்கார வேண்டியதானே? சரி, வேலை இருக்கும் போ.
ஏன் வேலை இருக்கு? போ. நம்ம வேலை முடிஞ்சுல.
ஆமா, இன்னும் போட்டு இன்னும் உட்காந்து என்ன செய்ய? அக்கா எப்படியோ எடுத்தாச்சுக்கா, வாங்கியாச்சுக்கா. எனக்கு ஒரு 2000 ரூபா மட்டும் கொடு.
சரி.
அந்த ஜாக்கெட்டை வாங்கிக்கிறேன்.
சரி.
வாங்கிட்டு இப்ப ஆஃபர் வேற, பொங்கல் ஆஃபர் வேற போட்டிருக்காங்களா?
சரி.
இன்னும் ரெண்டு சுடி.
லோனுக்கார வர மாதிரி இருக்கு பாருடி.
அக்கா, லோனுக்காரி வர்றேன்.
புது லோன் போட்டிருந்தோம்ல அந்த ஆள்.
போட்டிருக்கோம்ல.
செல்வமணி யாருக்கா?
நான் தான், நாங்க தான் சார்.
இந்த குழுவெல்லாம் வச்சு.
நாங்க தான் சார், நாங்க தான். ஸ்டூல் எடுத்துக்காடி சாருக்கு.
உட்காருங்க.
வாங்க சார், நின்றுக்கு இருந்தா.
சார் இருக்கட்டும் சார், உட்காருங்க.
உட்காருங்க சார்.
வாங்க வாங்க வாங்க.
உட்காருங்க சார்.
சார், வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
ஏன் சார் இப்ப உட்காருங்க சார். புது லோன் இன்னைக்கு கொடுத்துருவீங்கல்ல?
புது லோனா?
ஆ.
நான் கட்ட வசூல் பண்ண வந்தேன்.
கட்ட வசூல் வந்தீங்களா? கட்ட வசூல் வந்து ஸ்டூல் எடுத்து போடும் போதே சொல்றது இல்ல பழைய லோனுண்டு. கீழே உட்காரட்டும், சும்மா உட்காரு, அப்படியே உட்காருங்க. ஸ்டூல் அங்கிட்ட எடுத்துக்கு வந்து போயிடுச்சு.
உங்களுக்கு வேற சோறு வேற ஓட்டணுமா? சோறு.
ஏய், ஆறு ஏமாளி வந்து விழுந்துருக்கு அங்கிட்டு போ. மூஞ்சி மொகரையும் பாரு. என்ன அந்த ஆளு தானே எப்படி வசூல் பண்ண வருவா? அப்புறம் என்ன நீ வந்திருக்க? ஆமா, இடு போச்சு. நான் மருந்து ஒரு தடை விடவா?
என்ன இப்படி பண்ணிட்டீங்க?
நாங்க லோனு புதுசா கொடுக்கறவங்களுக்கு ஸ்டூல் போடுவோம்.
ஆமா.
வசூல் பண்ண வரவங்களுக்கு நாங்க ஸ்டூல் போட்டு பழக்கம் இல்ல.
ஆத்தே அல்ல.
ஆமா, பார்த்து உட்கார்றது நீ முதல்ல சொல்லணும்ல. வசூல் பண்ண வந்து சொன்னியா?
ஏக்கா இப்பதான் எப்ப வசூல் பண்ண வரல அப்படின்னா நம்ம உஷாரா இருப்போம்ல.
அது புது ஆளு, புது ஆளா நீங்க? ஏ வாயை திறந்து சொல்லுப்பா, புது ஆளா நீங்க?
ஆமா, புதுசா தாமா அனுப்பி விட்டாங்க.
என்ன அந்த ஆள் எங்க வசூல் பண்ண?
செல்வமணிகிட்ட போய் வசூல் பண்ணிட்டு வாங்க.
இவன் எப்படி பேசுறத பாத்தியா? இந்த ஆளுக்கு ஏத்தத்தை
காலங்காத்தால
நல்ல பழக்கமா?
பாத்தியா?
ஏ வசூல் பண்ண வந்தோம்னு சொல்றது இல்லையா முதல்ல?
கீழே விழுந்து கிடைக்காது, என்ன இதுன்னு பார்க்காம.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நாங்க வசூல் லோன் புதுசா கொடுக்கறது ஸ்டூல் போடுவோம்.
ம்
ஏமா வாங்கின லோனை ஒழுங்கா கட்டுங்க. அந்த பையன் என்னமோ வந்தவன
ஓ மூஞ்சி நீங்க கொடுத்த எனக்கு லோனு.
ம்
லோன் அந்த பையன் கொடுத்துதான் வசூல் பண்ண உங்க கம்ப்ளைண்ட்லயே நிப்பாட்டி விட்டாங்கம்மா.
அந்த பையில வர சொல்லுப்போ, அந்த பையில வர சொல்லுப்போ. அப்படிலாம் கட்ட முடியாது. அந்த பையில வர சொல்லு. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நீ யாரு? நீ ஒரு கல்யாணத்தை உன் பாட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிறப்ப
ம்.
இந்த வந்து உங்க பேரெல்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க.
நாங்களாம் போறது எங்க பேர் யார்கிட்டயும் அவனை கேட்டு வந்திருக்க மாட்டேன்.
நான் கூட இந்த ஒரு பேப்பர் எழுதி தர்றேன் என் பேரை.
ப்ரோ நோட்ல கையெழுத்து போட்டது,
ஆ,
அந்த சோழியில அந்த ஆளு
கையெழுத்து போட்டது,
நாங்களாம்
வந்தாத்தே கட்டுவான்.
இருக்கு உங்க பேர்
கையெழுத்தெல்லாம் போடல, லோனு வாங்கல.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
போட்டிருக்காங்க.
எங்க பேர் செல்வமணியே இல்ல.
ம். ஆமா.
அப்புறம் முத்துமணியா
அதெல்லாம் தெரியும். அதெல்லாம் ஓட்ட எனக்கு சொன்ன.
எழுதிருக்குமா? நோட்ல எழுதிருக்குமா?
ஏய் போயா.
யோ நீ போறியா இல்ல என் புருஷனை இப்ப கூப்பிடவா?
கூப்பிடவா?
ஆ,
யார வேணா கூப்பிடுங்க, எனக்கு கையெழுத்து போட்டு
கெட்ட சாதி பையன் புருஷன், கெட்ட சாதி பையன் ஆறு.
பேசாம போயிரியா? நீ யாருன்னு ஒன்னே வச்சு நான் கையெழுத்து வாங்கல, காசு வாங்கல. போயா முதல்ல நீ.
கம்ப்ளைண்ட்டுக்கு போச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆயிரேன்னா
கம்ப்ளைண்ட பாத்துக்குவோம், போயா.
போ.
வீட்டை பூட்டி விட்டுருவாங்க.
ஏய்
நானாச்சும் வந்து சாப்பிட்டா பேசியிருக்கேன். எங்க மேனேஜர் எல்லாம் வந்தாருன்னா நடக்கிற
என்ன கிழிச்சு விடுவியா உங்க மேனேஜரு?
ம்.
உங்க மேனேஜர் என்ன கிழிச்சா விடுவியா?
இழுக்க மாட்டாரு, வீட்டை பூட்டி விட்டுருவாரு. நீங்க ஒண்ணுமே செய்ய முடியாது.
வீட்டை பூட்டுற அளவுக்கு 10 கோடியா வாங்கியிருக்கேன்.
நீங்க
10 கோடியா வாங்கியிருக்கேன் உங்ககிட்ட லோனு.
உங்க வீடு என்ன 10 கோடி கொடுக்குறதுக்கு எங்க கம்பெனி வச்சிருக்கு?
20,000 ரூபாய்க்கு வீட்டை பூட்டுவானம்ல பாத்தியா?
போயா, வீட்டை போட்டுவாளா?
ஏய் நீ எனக்கு லோன் கொடுத்தியா?
நீங்க வாரம் வாரம் கட்டணும்னு தானே வாங்கியிருக்கீங்க. நான் கொடுக்கல, எங்க கம்பெனி கொடுத்துருக்கு.
அப்புறம் போ, பொத்திக்கிட்டு போ, மூஞ்சிய போடிப்பா.
கம்பெனி என்ன?
இருக்கு
கம்பெனி என்ன உன் சொந்த கம்பெனியா? போயா முதல்ல.
எங்க சொந்த கம்பெனி இல்லம்மா.
ம் ம்.
இப்படி எல்லாம் பேசக்கூடாதுன்னா வந்த மனுஷங்கிட்ட வசூல் பண்ண வந்தவங்கிட்ட இப்படி பேசக்கூடாது.
ஏய் நீ யாருந்தே தெரியாது போ.
இது பொடிக்க பாக்குறீங்க,
ஆருந்தே தெரியாது, ஆருந்தே தெரியாது, ஆருந்தே தெரியாது போ.
ஏ போயா, எங்களுக்கு வேலை கிடைக்க போயா. உன்கிட்ட பேசிட்டு இருக்க முடியாது, போயா முதல்ல.
மரியாதை பேச இல்லாட்டி என்ன பண்ணுவேனா?
இல்லாட்டி என்ன பண்ணுவ?
எனக்கு என்ன சொல்லிருக்காங்க, பூட்டிட்டு சாவி எடுத்துட்டு வர சொல்லிருக்காங்க.
நீ பூட்டியா பாப்பா, நீ பூட்டியா பாப்போம்.
எங்க பூட்டு? நீ ஆம்பளை பூட்டுறா. ஏய் நீ ஆம்பளை பூட்டுறா.
ஆ, நீ பூட்டியா?
பூட்டு என்ன அம்படி தைரியம் உனக்கு?
போயா, அந்த அருவா எடுத்துட்டு வாடா.
அம்படி தைரியமா மீசை வடுக்கு வடுக்கு பறிச்சு போடுவேன்.
அந்த அருவா எடுத்துட்டு வாடா. பூட்டு, நீ ஆம்பளை பூட்டு பாப்போம்.
மூஞ்சியும் வீட்டை பூட்டு அவங்க பூட்டுறா வாட. வீட்டை பூட்டுறா வாடே.
பூட்டு பாப்போம். பூட்டு பூட்டு பாப்போம்.
இந்த வீட்டை பூட்டு தொட்டு போட்டு இந்த கேட்ட இதை வந்து தொட்டுன்னு வைய, என் கையை பிடிச்சி இழுத்தியான்னு சொல்லி நான் கேஸ் கொடுப்பேன். ஒழுங்கு மரியாதை போயிரு.
நான் வீடியோ செல்போன் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி தான் வச்சிருக்கேன்.
நீ என்ன செல்போன் எடுப்போ? உன் செல்போன் எடுத்து நான் பயந்துட்டு இருக்கேன்.
ம்.
உனக்கு எழுதி விளக்க மாட்டேன்.
இந்த எடுத்துட்டு வர விளக்கு மாற.
மூஞ்சியும் மொகரையும் பாரு.
மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்கீங்க.
உனக்கு என்ன மரியாதை?
ஏ போறியா?
கடன் கொடுக்க, கடன் புதுசா கடன் புதுசா கொடுக்க வந்தாத்தே மரியாதை.
உனக்கு என்னய்யா வேணும்? போயா முதல்ல. ம். ஆமா.
கடை வாங்கிட்டு அவங்களுக்கு நாங்க மரியாதை கொடுக்க முடியாது. ஸ்டூல வர போட்டு ஸ்டூல் உடைய தெரிஞ்சு ஆளு மூஞ்சியும் பாரு.
ம். ஸ்டூலை முத கழுவி
இந்த
கம்பெனி ஆளுங்க வர சொல்றேன்,
வைக்கணும்.
நீ ஆரையும் வர சொல்லு போ.
நடக்குது பாருங்க. என்ன
போ ஆளையும் வர சொல்லு போ.
ஏ போயா போயா முதல்ல போயா.
இதான்
ஆ,
ஆள் வர சொல்லு.
சும்மா.
புது லோன் எப்ப கொடுப்பீங்க?
புது லோன் எப்ப கொடுப்பீங்க? இந்த மாசம் வருமா?
கம்பெனி ஆளு பூரா வந்து கொடுப்பாங்க.
ஆ.
நீங்க தயாரா இருங்க.
புது லோன் இந்த மாசம் வந்துருமா?
வந்துரும் வந்துரும்.
டக்குன்னு அதை ஏத்தி விடுங்க, அப்புறம் அதை பார்த்து கட்டி விடுறான்.
உனக்கு அவன்கிட்ட என்ன வச்சு பேசாம இருக்கான்.
இது புது லோன் போடுவோம் இவங்கிட்டே.
இப்ப இந்த லோனை வாங்கல.
எப்பா சாப்பிட்டு போப்பா, டீயாவே. போயிட்டேன், கோவிச்சு போயிட்டேன் போலுக்கு. எப்படி?
அது தெரியும், பரவாயில்ல, போயிட்டியான்.
வாங்கினா கட்டணுமா?
நம்ம என்னைக்கு போய் லோன் வாங்கி கட்டியிருக்கோம்?
அந்த புது லோன் வர நம்பர் இருக்கா, போட்டு பாருடி.
ஒரு சுவிட்ச் ஆஃப்னு வருதுக்கா.
அப்படியா?
ஆமா.
என்னடி விடுது பண்ண சங்கிலி இருக்குது, அடகு வச்சுக்கோ.
இதை வச்சு இன்னும் ஒரு 10 நாளைக்கு நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
ஒன்னும் பிரச்சனை இல்ல, பையா திருப்பி கொடுப்போம். கழுத்தா சேவ போற கிழவிய.
அது புருஷனுக்கு தெரியாம தானே கொடுத்துருக்கு. கேட்டா சொல்லிக்கிருவோம், போறியா உன் புருஷனை சொல்லி தர வேண்டாம் போய்.
புருஷனுக்கு தெரியாதது எடுத்தது. அவர் முந்தி மாத்தி எங்கனி வட்டி காசு கொடுத்து அதெல்லாம் காசு வச்சிருப்பா.
அதெல்லாம் காசு வச்சிருக்கு. ஆமா, அவன் மகன் வெளிநாட்டுலான இருக்கியா, அதனால வந்திருக்கு.
உம்ரை குடிச்சு. கேட்டா புருஷன் அடிப்பாண்டி கிடக்குது.
பொய் சொல்லிக்கிறது.
தலை மூழ்கி மல்லிகைப்பூவை தலையில் வச்சு வாசக்கதவை திறந்து வச்சு வாசப்படிய நிறுத்தி வச்சு.
ஏ செல்வமணி, ஏ செல்வமணி,
ஆத்தே, இந்த கிழவியா வந்திருக்கு. என்னக்கா?
யாரு யார் நீங்க?
என்ன செய்றீங்க?
யார் நீங்க? யாத்து தானா ஆத்தாளா? என்ன விடிய முன்ன இங்க வந்திருக்க?
என்னம்மா?
என்ன என்ன விடிய முன்னிட்டு வந்திருக்க? என்ன
என்னம்மா அன்னைக்கு ஒரு அவசரம் சொல்லி செயின் வாங்கினேன்.
அத்தே, இந்த அம்மா என்ன காசு கேட்க வந்திருக்கு?
சரி அதை என்ன ஏன்னு கேட்டு போவோம்ட்டு வந்தேன்.
கண்டுக்கிறாம இருப்போம்.
என்ன என்ன திருப்பினா கொடுப்போம்ல, அதுக்குள்ள வராட்டி சரி தருவோம்ல, தர ஓட விட்டு ஓடி ஆவா போற.
எப்ப திருப்ப? அவர் வேற எங்க நகை எங்க செயின் எங்கன்னு கேட்டு.
ஆமா, அவரு வேற, அவர் தான் கிழிச்சுட்டு இருக்காரு, அதை ஒத்து பாத்துட்டு இருக்காங்க. நீ பெரிய இவர் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க நீ.
நீ வேற விளையாடாத செல்வமணி, வாங்கின நகையை திருப்பி கொடுக்க பாருங்க.
நான் விளையாண்டுக்கு இருக்கேன், நீ பெரிய சின்ன நொட்ட. ஏன் திருப்பி எங்களுக்கு கொடுக்க தெரியும்? ஏ செல்வி,
அதை எதுக்கு அவளை கூப்பிட்டுட்டு இருக்க?
செல்வி வாடி.
என்னக்கா என்ன என்ன இந்த அம்மா என்னம்மா
என்னம்மா சங்கிலி அந்த அன்னைக்கு வாங்கினம்ன்றாங்க, எனக்கு ஆர்வம் இல்ல வாங்க.
அன்னைக்கு எப்படி கெஞ்சி அழுது கேட்கவும் சரின்னு செயினை கலட்டி கொடுத்தேனே.
செயினா வாங்கினா காசு கேட்டா இல்லன்றுச்சுல,
செயின் வாங்க வயசான ஆளுக்கு வேற ஆளு காட்டி குடிச்சிருக்கணுமா?
என்னன்னு தெரியலையே. காசு கேட்டா இல்லன்றுச்சு.
என்னங்கத்தா அன்னைக்கு நம்ம மனசார கையில கலட்டி கொடுத்தேன்.
என்ன இப்படி சொல்லிக்கிருக்கு?
காசுதான் நம்ம கேட்டோம், செயினா கேட்டோம் நம்ம.
ஏ செல்வமணி, பொய்யெல்லாம் பேசக்கூடாது.
ஏ போமாங்கிட்டே ஆளுகளை பாரு, நாங்க உங்ககிட்ட எங்களுக்கு இருக்க வசதி வாய்ப்புக்கு பாரு, வீடு வசதி கட்டி இருக்க, உங்ககிட்ட போய் நான் சங்கிலி வாங்கியிருக்கேனாக்க.
எங்க வீட்டுல எனக்கு அவ்வளவுதான், எனக்கு குடி இருக்க முடியாது.
குடி இல்லைன்னா போ எங்கேயும்.
பொருளை கொடுங்கத்தா வாங்கினத.
என்ன பொருள்?
செல்வமணி விளையாடாத.
ஏன் நீ நல்லா யோசனை பண்ணிக்க, நம்ம வாங்கணுமா?
நான் இருக்கிற வரைக்கும் வாங்கல.
நான் வாங்கல, தெந்தா துண்ட துண்ட கூட போட்டு நான் தாண்டுவேன்.
எங்கிட்ட நான் போனப்ப எங்கிட்ட வாங்குனியா?
நான் வாங்கல, நான் வாங்கல, நான் தாண்டுவேன்.
கேட்ட பொருளை கேட்டா நீங்க என்ன எப்படி இது பண்ணி
அப்புறம் என்ன பண்ற? எங்க வந்து கெடுக்கிருக்க? அப்படியே வாங்கிட்டு தான் வாங்கணும். முடிச்சு வாங்கணுமா?
இல்ல, எப்ப வாங்கினா?
இல்லன்ட்டு ஒரு ரூபாய் அமைக்க போடுவோம்.
இல்ல வாங்கல. ஆமா,
வாங்கல, நான் உங்ககிட்ட வாங்கல.
பொருளை கொடுத்துட்டு வந்து கேட்க வந்தேன்
ஏய் நம்ம காசு தானக்கா கேட்டோம்.
ஏய் நீ வாங்க, காசுதான் 1000 ரூபாய் கேட்ட, நீ இல்லன்ற.
எனக்கு பொருள் வேணும், நாளைக்கு நான் வருவேன், எனக்கு செயின் வேணும்.
போ, தெரிஞ்சதை பாரு. அப்படிலாம் தர முடியாது, போ.
எப்ப வாங்கினோம்? பொய்யா சொல்லி பாத்தியா?
பொய்யா பேசிக்கிட்டே.
அக்கா இருந்தாலும் நம்ம செயினை வாங்கி விட்டு இப்படிலாம் சொல்லக்கூடாது. அந்த கேளுக்கா, கேட்டு அந்த செயினையும் சேர்த்து.
தனம்மா கோச்சுக்கிறது அந்த செயினை தோடியும் கொடுத்தாங்க, 4 நாள் கழிச்சு நான் அடகு வச்சு கொடுப்பில்ல.
4 நாள் கழிச்சு கொடுப்பேன். இந்த செயினும் தோடியும் கொடு.
இனி எந்த செயினை கொடுக்க?
ஏன் அது யார வேற யாருக்கும் கொடுத்துருப்பேன். நீ வேற, எங்களுக்கு தல்ல, சாமி சத்தியமா தல்லன்ற இல்ல. உன் தயத்து போது உன் தல்ல.
எப்படி இதுக்கு போய் பொருள் வாங்குறதுக்கு இதுக்கு போய் சத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கிற?
டீ போட்டு தர்றேன்.
தல்லன்ற இல்ல, சத்தியமா தல்ல வாங்கல நாங்க.
வாங்க.
என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்குது?
என்னம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்கு?
உன்கிட்ட நாங்க எதுக்கு வாங்கிக்கிருக்கோம்?
சரி போடு, இப்ப இந்த செயின் கம்மலையும் கொடுத்துட்டு போனா 2 நாள் கழிச்சு தர்றேன். அப்பதான் உனக்கு தெரியும் எங்க மேல நம்பிக்கை இருக்காண்டு.
வாங்கடி, உங்ககிட்ட வந்து பேசணும் பாங்க.
அக்கா, செல்வமணி அக்கா. அக்கா.
என்னப்பா, என்ன சாமி, என்ன பரப்பிட்டியா?
ஆமாக்கா, கோயிலுக்கு வர பெறப்பட்டேன்.
இப்ப வரப்பட்டா?
மணி 6:30 ஆச்சுக்கா.
6:30 ஆகி போச்சு.
ஆமாக்கா.
என்ன இப்படி சொல்லிக்கிருக்க? பொழுது உழுக அப்படின்னா மணி 3 ஒன்றுக்கு இருந்தேன்.
மணி 6 ஆகி போச்சுக்கா. எல்லா சாமிகளும் கிளம்பிட்டாங்க, நானும் கிளம்பிட்டேன். வாங்கக்கா.
சரி, போயிட்டு வா. அப்புறம் என்ன என்கிட்ட சொல்லிட்டு போலாம் இருந்தியா?
இல்லக்கா, அந்த லோன் கட்டணும்னு சொல்லி காசு வாங்குனீங்கல்ல?
ஆமா.
ஒரு 2000 ரூபா.
அதே லோனு என்ன நேரம் உங்ககிட்ட காசு வாங்கணும், லோனு மொத்தம் ஏற மாட்டி விடுது. வரக்கால் பையன் உங்ககிட்ட காசு வாங்குன நேரம் இல்லாட்டி இருந்தா அப்படின்னு ஏறிடு. உங்ககிட்ட என்ன நேரமா
நம்பி இதை கொடுத்து சாயங்காலம் போகும்போது தாரேன், 5 மணிக்கு தாரேன்னு சொன்னீங்க.
தரலாம் தாப்பா இருந்து அது லோனு ஏறல இல்ல, அதுக்கு என்ன பண்ண சொல்ற? வரக்கால் உன் கை ராசியா என்னமோ, நீ என்ன நேரம் காசு கொடுத்தியோ வார காசு இல்லாட்டி உடனே டக்குன்னு வந்து என்ன அடிச்சு இவங்க கோயிலுக்கு போ காசு எடுக்க உங்ககிட்ட கடியாது காசு 10, 50, 100 கூட.
என்ன இல்லையே, லோனுக்காரன் விளங்காத மூஞ்சி வச்சவன் விளங்காத மூஞ்சிக்காரன் காசு வாங்கி லோனை கட்டி அவன் என்ன லோன் 2 நாள் கழிச்சு வரும்ட்டியா?
4 மணிக்கு வந்துரு ஏறிச்சுன்ட்டு அப்புறம் மெசேஜ் வரும்.
என்னக்கா சாயங்காலம் கோயிலுக்கு போறதுக்கு 5 மணிக்கு தாரேன்னு சொல்லி
என்ன கோயிலுக்கு போறதுக்கு எதுக்கு காசு? கோயிலுக்கு போறதுக்கு எதுக்கு காசு? நெட்டுக்கு அன்னதானம் போட்டு நடந்துதானே போற.
சின்ன பையன் இவனுக்கு என்னடா உனக்கு என்னடா செலவு வரப்போகுது?
நடந்துதே போறேன்.
அப்புறம் நெட்டுக்கு அன்னதானம் போடுறாங்க, முருக பக்தருக்கு வேணும்ன்ற சோறு போடுறாங்க.
போய் வீட்டுக்கு எதுவும் வாங்க வேணாமா?
என்ன வாங்க போற நீ? என்ன பிள்ளை வீட்டுக்காரனா? அப்படியே பொடி நடையா போய் போற வழியில வாங்கி தின்னுக்கிட்டு சோத்த தின்னுக்கிட்டு உன் பாட்டு போ. காணிக்க கொடுத்து விடுறேன் 11 ரூபா வரும்போது இது வாங்கியா, அந்த என்னது பஞ்சாமிரதம் வாங்கியா.
பஞ்சாமிரதம் அக்கா எனக்கு 2 டப்பா சேர்த்து வாங்கிட்டு
11 ரூபாய்க்கு.
அவளுக்கு கொண்டு வா, கொண்டு வா. சாமி எல்லாம் புண்ணியம் உனக்கு.
என் மானுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், ஒண்ணு வாங்கிட்டு வாயா.
11 ரூபாய்க்கு பஞ்சாமிர்தம்
போயிட்டு வந்தோடனே கொடுத்துருவேன். என்னடி நீ போயிட்டு வா, அங்க நான் ஆத்தியும் கூட வாங்கிப்போம்.
ஆமா, பாத யாத்திரை வரையா? எப்படி பஸ்ல வரையா?
நான் எப்பயும் போறேம்மா, காசை வாங்கின காசை தாங்கம்மா.
இந்த பூவை கூட கொடுத்து விடு சாமிக்கு. சாமிக்கு சாமி கூட கொடுத்து விடு.
இந்த அதையும் கொடுத்து விட்ரு. இந்த போய் இதை கொண்டு போய் போட்டு விட்டுரு.
முருகனுக்கு போட்டு
பாத யாத்திரை போக சொல்ற 4 நாள் கழிச்சுட்டே வருவாப்புல. போ.
போயிட்டு வா. இப்ப என்ன தருவோம், புண்ணியமா போகும் போ.
புண்ணியமா போ.
இந்தயா சாமி, இந்த பூவை வச்சு போய் முருகன்ட்ட சொல்லி வச்சுட்டு எங்களுக்கு இந்த லோனு காசு வரணும்னு சொல்லி வேண்டிட்டு
உங்ககிட்ட போய் காசு கொடுத்தேன் பாரு நானும். அக்கா குடுக்கா, விளையாட்டு தானே, நம்ம காசு இல்லாமலாம் போக முடியாதுக்கா.
போகாட்டி இருந்தாங்க உட்காரு, கஞ்சி ஊத்துறேன் குடி. இப்ப என்ன நீ கோயிலுக்கு போன்னு முருகன் அங்க கோவிச்சுக்கா போறாரு.
ஏக்கா மொட்டை ஓடுன்னு வேண்டி இருக்கேன்க்கா நானு.
மொட்டை இங்கன கூட போய் இங்கன கூட பார்பர் ஷாப்புக்கு நெருப்புல போய் போட்டுக்கிட்டு வா. முருகனை நினைச்சு போட்டுக்க.
நான் கூட பிளேடு வாங்கிட்டு வர்றேன்.
இந்தாப்பா நல்லா பியூட்டி பார்லர் வச்சிருக்க, நல்லா சேர்த்து விடுவா.
இங்க மொட்டை ஓடுக்கா, நாங்க ஒரு 2 மாசம் விரதம் இருக்கா.
சாமி வந்து எங்கன்னாலும் ஏத்துக்கிற நீ போலன்னு அங்க நொட்டகா இருக்காக்க. நீ என்ன சீமை இல்லாத சாமி போற முடியும். மனசு மத்த மனசை புண்படுத்தி நீ கோயிலுக்கு போகாத.
உங்களுக்கு போய் காசை கொடுத்து பாரு மூஞ்சி மோக.
அங்கே கூட்டம் வேறடி, சின்ன பையன் வேற, போய் கூட்டத்துக்கு வேற தவறி போய் நசுக்கி போடுவேன்.
உன் நல்ல சொல்றான்.
உன் நல்ல சொல்ற இல்லடி, அடுத்த பங்குனி உத்தரத்துக்கு கூட போ.
நான் எப்ப இப்ப நான் கொடுத்த காசை கொடுங்கக்கா, நான் எப்பயும் போயிட்டு போறேன்.
ஏன் இப்ப எல்லாம் காசு இல்ல, போறது அந்த போகாட்டி ஏறி போடி வந்து வேலையை பாருடி.
எனக்கு வேலை கிடக்குக்கா, நீ
வீட்டு பேசிக்கிட்டு வெறும் சீமையில இருந்து கோயிலுக்கு போறேன்.
எங்கேயும் போறேன்.
நல்ல வயன் நினைச்ச நீ என்ன?
மூஞ்சி
போடா, போடா.
பாத்தியா எப்படி கடுப்புல ஒரு ரெண்டு பாத்தியா?
எப்படியோ போயிட்டியாங்க்கா. அடுத்து எவன் வர்றியா நான் பாத்துருவேன்.
வரும்போது கோயிலுக்கு போயிட்டு வரும்போது பஞ்சாமிர்தம் வாங்கியாப்பா.
ஏலே, என் பிள்ளைக்கு ரெண்டு பாசி வாங்கிட்டு வரேன்.
வேலை வாங்கிட்டு வந்து குத்தி விடுறேன்.
வேலை வாங்கிட்டு வந்து குத்து வாங்கி அறிவே அதெல்லாம்.
அதெல்லாம் வாங்கிட்டு வந்து.
காணிக்க 11 ரூபா கொடுத்து விடவா?
ஏ, எங்க வச்சிருக்க நீ?
சாமிக்கிடி, சாமி மாமல சாமி நம்பணும்ல. ஹாய் சொந்தங்களே, இது ஒரு comedyvideo தான். நீங்க யாரும் தப்பா நினைக்காதீங்க. காமெடியோட கருத்து இருக்கு. ஏன்னா நிறைய இடத்துல நானும் பார்த்திருக்கேன். லோனு வாங்கும்போது நல்லா வாங்குறீங்க, கட்டும்போது திருப்பி அதை ஒழுங்கா கட்ட மாட்டீங்க. அது இன்னும் உங்களால கட்ட முடிஞ்சா வாங்க, இல்லாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம சாதாரண கந்து வட்டிக்காரர்கிட்ட வாங்கினா 4 நாள் 3 நாள் முன்ன பின்ன சொல்லலாம், பிரச்சனை இல்லை. இவங்க குறைஞ்ச வட்டிக்கு தான் கொடுக்குறாங்க. அதை நீங்க ஒழுங்கா வாங்கினா கட்டுங்க. ஏன்னா அவங்க இளைஞர்கள் வந்து வேலை இல்லாம பாவம் ஏதோ ஒரு சின்ன சம்பளத்துக்கு வந்து வசூல் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. அவங்கள தயவு செய்து தொந்தரவு பண்ணாதீங்க. அதே மாதிரி யாருக்கிட்டையாவது அக்கம் பக்கத்துல குடுக்கல் வாங்கல் வச்சிருந்தா அதை கிளீனா வச்சுக்கோங்க. நம்மளுக்கு ஒரு அவசரத்தை கொடுக்குறாங்க பாருங்க, அதைத்தான் பெருசா நினைக்கணும். அதை விட்டுட்டு நீங்க வாங்கும்போது ஒரு பேச்சு, கொடுக்கும்போது ஒரு பேச்சு பேசினா அது நல்லா இல்லை. அது ஒரு தடவை தான் நல்லா இருக்கும், ரெண்டாவது தடவை வாங்கவும் முடியாது, கொடுக்கவும் முடியாதுங்க. தயவு செய்து யாரும் ஏமாத்தாம உண்மையா இருங்க. என்ன செல்வி சொல்லு செல்வி.
பணம் தான் பாசத்தை வந்து.
ஆமா, பணம் தான் பகையாக்கி விட்டுரும். எப்பயுமே குடுக்கல் வாங்கல கரெக்டா இருங்க. இல்லைன்னா கொடுக்க முடியல நீங்க வாங்காதீங்க. இருக்கிற கூழ கஞ்சியை குடிச்சுக்கிட்டு இருங்க. மிக்க நன்றி. யாரும் தப்பா நினைச்சுக்கிற வேண்டாம். பாய்ங்க.
பாய்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.